கீழே அமர்ந்திருக்கிற வெளியே நின்று கொண்டிருக்கிற வீடுகளில் இருந்தபடி தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற கோடாறு கோடி விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக எங்கள் தலைவருக்கு எழுச்சி தமிழருக்கு எங்களின் அடையாளத்திற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வென்றது பானை இது நந்தனின் சேனை என்கிற முழக்கத்தோடு ஒரு லட்சம் வாக்கள் வித்தியாசத்திலே எழுச்சி தமிழரை வெற்றி பெறச் செய்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் சார்பிலே வாழ்த்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அதில் ஒரு சட்டமன்றம் காட்டுமன்னார் கோவில் அந்த ஒரு சட்டமன்றத்திலிருந்து மாத்திரம் ஐம்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக காட்டுக்கொன்னார் கூடி மக்களின் சார்பிலும் வாழ்த்துக்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துவிட்டு எதிரே அமர்ந்திருக்கிற அருகமர்ந்திருக்கிற சக சட்டமன்ற உறுப்பினர்கள் இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரின் சார்பிலும் எழுச்சி தமிழருக்கு எனது மனம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிறப்பில் என்ன இருக்கிறது என்று சிலர் கேட்கக்கூடும் எல்லா மனிதருக்கும் பிறப்பு இயல்பானது சாதாரணமானதுதான் பேராசிரியர் பேராசார் திராவிட வெளிச்சத்தை அடைகாத்துக் கொண்டிருக்கிற தன்மான ஆசிரியர் வந்திருக்கிறார் வேடைகளில் சொல்வார் அவதாரங்கள் மாத்திரம் தாய் தந்தைக்கு பிறப்பதில்லை அவர்களின் நெருப்பு குண்டத்தில் இருந்து பிறப்பதாக புராணங்கள் சொல்கின்றன பிறப்பிலும் இறப்பிலும் சாதாரண மனிதனைக்கு இணையான ஒரு நிகழ்வாக அவதாரங்களின் பிறப்பு அமைவதில்லை எழுச்சி தமிழர்களின் திருமாவர்களும் பிறந்திருக்கிறார் அவர் எப்படி பிறந்தார் என்பதுதான் எனக்குள் இருக்கிற கேள்வி விடுதலை சிறுத்தைகளின் இதயத்தில் இருக்கிற கேள்வி எலும்பாய் திசையாய் நரம்பாய் உடலாய் அவர் தாய் இருந்து தாய்க்கும் தந்தைக்குமான இருந்து தோன்றியிருக்கலாம் ஆனால் ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த மண்ணின் பூர்வகுடிகள் சனாதனத்தால் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி மானுட சொந்த அடையாள அகதிகளாய் அடிமைகளாய் விலங்கினும் கேடானவர்களாய் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி கிடந்த அந்த சூழலில் ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலிருந்தும் பற்றி எரிந்த விடுதலை நெருப்பு இருக்கிறதே அந்த விடுதலை நெருப்பு ஒன்றாக திரண்டு ஆகஸ்ட் பதினேழிலே ஒரு மானுட உருவாய் திரண்டிருக்கிறது எங்கள் அண்ணனும் விடுதலை நெருப்பிலிருந்து பிறந்திருக்கிறார் அதனால் தான் அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் இல்லை என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நம்பிக்கை ஊனாய் உடலாய் ஒருவேளை நாம் இந்த சமூகத்திலே இருந்து மறைந்துவிட முடியும் ஆனால் சமத்துவத்திற்கான தாகம் இந்த மண்ணில் இருக்கிறவரை எழுச்சி தொடர் அண்ணன் திருமா இருந்து கொண்டே இருப்பார் எங்கே ஆதிக்கத்திற்கும் சுரண்டலுக்கும் எதிராக நான்கைந்து பேர் ஐம்பது நூறு பேர் திரண்டு நிற்கிறார்களோ அவர்களுக்கு நடுவிலே அண்ணன் திருமா உயிர் தெழுந்து கொண்டே இருப்பார் விவிலியத்திலே சொல்வார்கள் எனது வேறால் நான்கைந்து பேர் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே உங்களுக்கு நடுவிலே நான் இருக்கிறேன் என்று நீதிக்கான தாகத்தோடு விடுதலைக்கான வாஞ்சையோடு எங்கே எளியோர் திரள்கிறார்களோ அங்கே எழுச்சித்தவிரண்ணன் திருவா வாழ்ந்து கொண்டே இருப்பார் எங்களை வரையிலே பிறப்பையும் இறப்பையும் கடந்த ஒரு கருத்தியல் அடையாளம் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் பலரும் மிக அழகாக பேசினார்கள் மரியாதைக்குரிய சகோதரி எங்களுக்கு அக்கா அண்ணனுக்கு தங்கை திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே பேசியது மிக உணர்வுபூர்வமான ஒரு பாதிப்பை எல்லோருக்கும் உருவாக்கியது ஜெய் ஸ்ரீராம் சொல்லுகிற வாழ்க்கை முறையிலிருந்து நான் வந்திருக்கிறேன் ஆனாலும் உங்களோடு நான் இணைந்திருக்கிறேன் உங்களை அண்ணா என்று அழைக்க விரும்புகிறேன் என்று சொல்லி நான் ஆன்மீகத்தை அறிந்தவன் இல்லை அண்ணன் திருமாவோடு நடந்து போகிற போது சிந்துகிற சிதறுகிற கருத்திலிருந்து சிலவத்தை தெரிந்து வைத்திருக்கிறேன் ஒன்றாம் வகுப்பு படிப்பதே ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அதில் தேர்ச்சி பெறுகிற போது இரண்டாம் வகுப்பு போய்விடுகிறோம் பள்ளியில் படிப்பதே பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேறுவதற்காகத்தான் பள்ளிக்கூடத்தில இருந்து கல்லூரிக்கு போகிறோம் கல்லூரியில் படிப்பதே கல்லூரியை விட்டு கடந்து போவதற்காகத்தான் ஆக கடவுள் மதம் என்பது மனிதனை பண்படுத்துகிற ஒரு தொடக்க நிலை அடையாளமாக இருந்து நிறைவாய் அவனுக்கு மெய்யறிவை அது தர வேண்டும் இந்த நிறைவான மெய்யறிவு என்பது இருக்கிறதே அது என்ன என்று சொன்னால் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கண்டறிவதல்ல கடவுள் தன்மை நமக்குள் இருக்கிறது எனக்குள் இருக்கிறது உனக்குள்ள இருக்கிறது நாம் எல்லோரும் சமம் என்று கண்டுணர்வதுதான் மெய்யு மெய்யறி இது உலகம் ஏற்றுக்கொண்ட உண்மை ஆனால் தமிழர்கள் முன்வைத்த வெய்யறிவு எவ்வளவு ஆழமானது தெரியுமா மனிதர்கள் மாத்திரமல்ல உயிர்கள் எல்லாம் சமம் என்று சொன்னது தமிழர்களின் மெய்யறிவு மரியாதைக்குரிய சகோதரி அவர்களே நாம் எல்லோரும் சமம் ஒரு தான் உருவானவர்கள் என்கிற ஒப்பற்ற கருத்திகளை கடவுளின் கைபிடித்து கடைசியாக வந்தடைந்தால் நாங்களும் ஜெய் ஸ்ரீராம் சொல்வதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில் ஆனால் இதே உழக்கம் இங்கு ரத்த ஆரை கட்ட விழித்துவிட்டிருக்கிறது உலகத்திலே பிறந்த மனிதர்கள் மூப்பின் காரணமாக மரணமடைந்திருக்கிறார்கள் பேரழிவில் மரணமடைந்திருக்கிறார்கள் மிக அதிகமான மக்கள் மதங்களுக்கு இடையிலான சண்டையில்தான் அழிந்திருக்கிறார்கள் ஆகவே வழிமாறி போயிருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது அதைத்தான் இனமான பேராசிரியர் ஐயா வீரமணி போன்றவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் மரியாதைக்குரிய நண்பர்களே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் ஒன்றாம் வகுப்பு படிப்பதே அதை கடந்து போவதற்காகத்தான் பள்ளியில் படிப்பதே பள்ளிக்கூடத்திற்கு மீண்டும் வராமல் கல்லூரிக்கு போவதற்காகத்தான் என்பதை போலவே இடஒதுக்கீடு என்பதே இடஒதுக்கீட்டை கடந்து அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காகத்தான் அதில் முடங்கி கிடப்பதல்ல விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தலித் மேடைகளில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரான பெயரிலான அம்பேத்கர் இயக்கங்களின் மேடைகளில் பெரும்பாலும் இடஒதுக்கீட்டுக்கான குரல் மாத்திரமே ஒலித்துக் கொண்டிருந்த சூழலில் இடஒதுக்கீடு என்கிற கருத்தியலை கடந்து நில பங்கீடு அதிகார பங்கீடு அதிகாரப் பகிர்வு அதிகாரத்தை கைப்பற்றுதல் என்கிற முழக்கத்தோடு எங்களை அணிதிரட்டியவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவளவன் ஆகவே இந்த களத்தை கடந்து அதிகாரத்தை நோக்கி பயணப்படுவோம் அதிகாரத்தை நோக்கி பயணப்படுகிற போதுதான் நமக்கு இடையிலே ஒரு வலுவான உறவை கட்டி எழுப்ப முடியும் எல்லோரும் அணிதிரல்கிறார்கள் சாதியின் பெருமையை சொல்லி என்னுடைய சாதிக்கும் பல பெருமைகள் இருக்கிறது அப்படித்தான் அண்ணனை கரம் பிடித்து அண்ணா இந்த சாதியின் பெருமையும் கொஞ்சம் பேசுங்கள் என்று சொன்னார் தூரத்தில் இருக்கிற தங்க கோட்டையை நோக்கி பலர் போய் கொண்டிருக்கிறார்கள் அதை போன்றதல்ல நம்முடைய பயணம் நம்மை பின்னாலே சனாதன சாதிய வருணாசிரமும் துரத்தி கொண்டிருக்கிறது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நமது உறவுகளை அழைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம் இது சாதி பெருமை பேசுகிற களம் அல்ல எதிரிலே இருக்கிற எதிரி யார் என்பதை அறிவது நம் முன்னால் இருக்கிற கடமை ஆகவே மானுட அடையாளத்தை நம்மிடமிருந்து பறித்திருக்கிற சனாதனத்திற்கு எதிராக நாம் அணிதிரள்வது எதிரியை மையப்படுத்தி அதில் அணிதிரள்கிறோமே தவிர பெருமையை மையப்படுத்தி அணிதிரள்வதல்ல சிறுத்தைகள் என்கிற அடையாளம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் ஆகவே தமிழ் உறவுகளை ஒடுக்கப்பட்ட நீண்ட நெடிய நாட்களாக இந்த மண்ணின் பூர்வகுடிகளாகிய நாம் வாழ்விழந்திருக்கிறோம் நிலமிழந்திருக்கிறோம் அதிகாரம் இழந்திருக்கிறோம் மானுட அடையாளத்தை அவற்றை மீட்டெடுப்பதற்காக நாம் அணிதழுவோம் யாரெல்லாம் நம்மை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கினார்களோ அவர்களையும் அறிவின்பால் பயிற்றுவித்து கற்பித்து ஜனநாயகப்படுத்தி அவர்களையும் நம்மோடு இணைத்துக் கொள்வோம் நம்முடைய எதிரிகளை தனிமைப்படுத்துவோம் அத்தகைய எதிரிகள் கருத்தியலாய் இருக்கிறார்களை தவிர மனிதர்களாய் கூட்டமாய் கட்சியாய் இல்லை என்பதை வெளிப்படுத்தியவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய திருமாவர்கள் ஆகவே எழுச்சி தமிழருக்கு பிறப்பும் இல்லை இறப்பமில்லை ஒடுக்குமுறைக்கு எதிராக எப்பொழுதும் முதல் குரல் எழுந்ததோ அடங்க மறு அத்து மீறு குரல் எழுந்ததோ அப்பொழுதே அண்ணன் திருமா பிறந்திருக்கிறார் சமத்துவத்திற்கான தாகம் இந்த மண்ணிலே வரை ஓடுகிற வரை அண்ணன் திருமா உயிர்த்திருப்பார் அண்ணன் திருமாவுக்கு எளிய மனிதர்களின் கடைசி மனிதர்களின் பூர்வகுடிகளின் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்